Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருமே ஆவலோட காத்துக்கிட்டு இருந்த promo ரிலீஸ் பண்ணிட்டாங்க. promo ல விஜய் சேதுபதி தெறிக்க விடுறாரு அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா kamalhaasan சார தரமா வச்சு செஞ்சிருக்காங்க Vijay Tv. என்னப்பா கடந்த ஏழு சீசன் அவரை வச்சுதானப்பா டிஆர்பி எடுத்தீங்க, அவர் இந்த சீசன் பண்ணலன்னு சொன்ன உடனே அவரை இப்படி கழுவி ஊத்துறீங்களேடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இந்த promo அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த promo ல என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத முழுசாவே பாத்திரலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல டீசரோட தொடர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். டீசர்ல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஒரு துணி கடையில பூர்ற மாதிரி பூந்தாரு. ஒரு சைடு ஷர்ட் இருந்துச்சு, இன்னொரு சைடு கோட் இருந்துச்சு. மாசா கோட் எடுத்து போட்டாரு. அதுக்கப்புறமா இந்த promo ல என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு டெய்லர் வந்து விஜய் சேதுபதியை பார்த்து பெர்ஃபெக்டா இருக்கீங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கார்ல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல கார் டிரைவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் உண்மையிலேயே இந்த ஷோவுக்கு ரெடி ஆகணும் அப்படின்னா கார் வளம் எல்லாம் போகக்கூடாது சார், ஊர்வலமே போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்த அளவுல கார்டன்ல ஜாகிங் போயிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஒரு நபர் வந்து விஜய் சேதுபதி கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss வீட்டுக்குள்ள நிறைய பேர் குரூப்பிசம் பண்ணுவாங்க, டாமினேட்டும் பண்ணுவாங்க, இவங்களெல்லாம் சும்மா விட்டுறாத சேதுபதி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஜய் சேதுபதி பொறுத்தளவுல ஓகே அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு போறாரு. அதுக்கப்புறமா காய்கறி கடையை காட்டுறாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல காய்கறிய நல்லதா கெட்டதான்னு பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் அந்த கடைக்காரம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க இருக்கிற காய்கறிய நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பார்த்து முடிவு பண்ணிடலாம், ஆனா உள்ள இருக்கிற மனுஷங்களை அப்படி முடிவு பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பக்கத்திலேயே காய்கறி வாங்க நிக்கிற இன்னொரு பொண்ணு புத்தியை தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி செய்கை காட்டுறாங்க. அதுக்கப்புறமா பீச்சை காட்டுறாங்க. பீச்ல பசங்க எல்லாருமே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு பையன் வந்து விஜய் சேதுபதி கிட்ட, அங்கிள் தப்பா ஆடினா எந்த நேரம் எந்த கார்டு கொடுக்கணும்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. விஜய் சேதுபதி பொறுத்தளவுல தெரியும்பா அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாரு. அந்த பையனை பொறுத்தளவுல தெரியலன்னா கேளுங்க நான் சொல்லி தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த வசனம் எல்லாமே கண்டிப்பா கமல் சாருக்கு சுர்ருன்னு குத்தம் அப்படின்னு சொல்லலாம். போன சீசனை பொறுத்தளவுல கார்டு கொடுக்குறேன் நான் தான் கெத்து அப்படிங்கிற பேர்ல ஒரு ரெட் கார்டை கொடுத்து கமல் சார் தரமா வாங்கி கட்டினாரு. கமல் சார் செஞ்ச தப்ப நான் பண்ண மாட்டேன்பா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி இந்த promo லயே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல பஸ்ல பிரயாணம் பண்றாரு. அந்த நேரம் ஒரு பொண்ணுக்காக இடம் கொடுக்காரு. அவர் உட்கார்ந்த இடத்த எழுந்து நீங்க உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பஸ்ல இருக்கிற மீதி பயணிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் எலகன மனசு எல்லாமே இந்த டுவெல் பி பஸ்ல ஓகே தான், Bigg Boss வீட்டுக்குள்ள வேண்டாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுவுமே கமல் சாருக்காக தாங்க. கமல் சாரை பொறுத்தளவுல மாயாவை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தானே போன சீசனையே நடத்தினாரு. அதை கலாய்க்கிற மாதிரியே இந்த டைலாக் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ரோட்டோர கடையில பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருக்காரு. பஜ்ஜி சுடுற அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆள் ஆளுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள அவங்க அவங்க நியாயத்தை சொல்லுவாங்க. அதை கேட்டுக்கிட்டு வாழைக்காய் பச்சி மாதிரி வள வளன்னு இருக்காம மிளகா பச்சி மாதிரி நறுக்குன்னு கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த வள வள கொல கொலா யார குத்துற மாதிரி இருக்கும் அப்படிங்கறது Bigg Boss நிகழ்ச்சியை பாக்குறது எல்லாருக்குமே தெரியும். கமல் சாரை பொறுத்தளவுல எதையுமே நேரடியா பேச மாட்டாரு, வள வளன்னு தான் வளைச்சு கட்டுவாரு. அந்த வகையில கமலை மாதிரி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்காதீங்கப்பா, நீங்க நறுக்குன்னு நியாயமா நேர்மையா நடந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா வந்து விஜய் சேதுபதி கிட்ட ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மேக்கப் ரூம்ல விஜய் சேதுபதி இருந்துகிட்டு இருக்காரு. அவரோட அசிஸ்டன்ட் கிட்டயே ஒரு கொஸ்டின் கேட்கறாரு, என்னப்பா உனக்கு ஏதாவது கருத்துக்கள் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு அவருமே வீக்கெண்ட்ல தான் சார் பம்முவாங்க, வீக் டேஸ்ல எகிருவாங்க, கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கெத்தா மாசா ஸ்டைலா நடந்து வர்றாரு. வந்து மேடையில நின்னு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மேடையில ஏறுறதுக்கு முதல்ல களத்துல இறங்கணும், நம்மளோட இலக்கு என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுக்காக கடினமா உழைக்கணும், உங்களுக்கு விருப்பமான ஷோவை இன்னும் நெருக்கமாக்க இந்த முறை ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படிங்கிற மாதிரி வெறித்தனமான டைலாக்கோட முடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு வில்லத்தனமான சிரிப்பும் சிரிக்கிறாருங்க. வேற லெவல் மாசா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த promo வை பார்க்கும்போது எப்பா போன சீசன் மாதிரி இருக்காதுப்பா, இந்த சீசன் தரமான சீசனா இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் தெளிவா இந்த promo விளக்கவே அளிக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா கமல் சார் மாதிரி எல்லாம் விஜய் சேதுபதி இல்லப்பா, நேர்மையா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவாரு. இந்த வள வள கொல கொலன்னா யாரையும் காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக எல்லாம் இழுத்து கட்டலாம் மாட்டாரு, நேரடியா நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி நியாயத்தை சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி promo ல தெளிவா இந்த சீசன் தரமான சீசனா இருக்கும் அப்படிங்கறத காட்டியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கண்டிப்பா கமல் சார் மாதிரி ஒன் சைடா இருக்கிற மாட்டாரு, நேர்மையா தொகுத்து வழங்குவாரு அப்படிங்கிறது எனக்கும் நம்பிக்கை இருக்குது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல விஜய் சேதுபதியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த சீசன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட எதிர்பார்ப்பை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.